அன்புள்ளம் கொண்ட துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த சோழி பிரசன்ன வாக்கு. இந்த சோழி பிரசன்னத்தில் உங்களுக்கு எது போல வாக்குகள் வருகிறது, எந்த மாதிரியான ஒரு தகவல் கிடைக்கிறது அப்படிங்கிறத இந்த குரு பயிற்சி நாளிலே நம்ம பார்க்குறோம். மகா கணபதி நமக. ஒன்பதும் மலர்ந்திருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால ராஜயோக வெற்றி கிடைக்கப் போகிறது. போட்டிகள் விலகுகின்ற காலம், எதிரிகள் ஒளிந்து மறைந்து போகின்ற காலம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிடலாம். இந்த குரு பயிற்சியில அஷ்டமத்து குருவாக நுழைகின்றார். அப்படி இருக்கிறதுனால அஷ்டமத்து குரு என்றாலும் ராஜயோகம் எப்படி வருகிறது அப்படின்னா, பன்னிரெண்டிலே ஒன்பது மலர்ந்திருக்கிறது. அப்போ இப்போ சொல்ல போனால் பத்தும் மலர்ந்திருக்கிறது. தொழில்துறையில ஜெயிக்க போறீங்க, பேச்சுவார்த்தையில ஜெயிக்க போறீங்க, பேச்சால வெற்றி, பேச்சால வெற்றி. அப்போ அரசியல் துறையில வெற்றி, காவல்துறையில வெற்றி, கலைத்துறையில வெற்றி, எல்லா விதத்திலும் கிட்டுது உங்களுக்கு பெருங்கொண்ட ராஜயோகம். ஏன்னா எதிரி வீட்டுக்குள்ள உங்களுடைய குரு எட்டுக்கு போனாலும் கூட குலதெய்வம் காத்து நிற்கிறது. அத்தனையும் தனிக்காட்டு ராஜா போல நீங்க பெருங்கொண்ட வெற்றி அடைய போறீங்க. மொத்தத்தில் இந்த சோழி பிரசன்ன வாக்குல துலாம் ராசி சகோதர சகோதரிகளுக்கு வெற்றி மேலே வெற்றி, போட்டிகள் விலகுகின்ற காலம், ராஜயோகம் ஆரம்பிக்கின்ற காலம், பூமி மனை உங்களை தேடி வருகின்ற காலம், பொன்பொருள் சேருகின்ற காலம். இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிடணும். அப்போ துலாம் ராசி சகோதர சகோதரிகளுக்கு ஒரு ராஜயோகம் தருகின்ற காலமாக அமைந்திருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இந்த தருணத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான வெற்றிகளை நீங்கள் பெறலாம். என்ன, இது நாள் வரைக்கும் பலவிதமான சஞ்சலங்கள், இது நடக்குமா அது நடக்காதா, நாம் இதை என்ன பண்ணோம் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் போய் சாதாரணமாக இது நடந்துருச்சே அப்படிங்கிற வியப்பாக பார்க்குகின்ற காலம் உங்களுக்கு உருவாயிடுச்சு. இப்போ எந்த வழியில கணக்கில் எடுத்து பார்த்தாலும் துலாம் ராசி சகோதர சகோதரிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்ச்சி நடக்க போகுது.
வீடு, மனை, பூமி, வீடு இல்லாதவ வீடு கட்டி மகிழ போகிறீங்க. அப்போ பூமி மனையெல்லாம் வாங்கி பொண்ணு பொருள் சேருகின்ற காலம், இது நாள் வரைக்கும் பட்ட கடனெல்லாம் அடைக்கின்ற காலம். உங்களை எதிரிகள் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த எதிரிகளெல்லாம் உங்களை பார்த்து சளி போட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய காலம் அமைந்திருக்கிறது. அப்போ இந்த பொன்னான காலத்தை துலாம் ராசி சகோதர சகோதரிகள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். இப்போ உங்களுடைய காலம் வெற்றி மேல வெற்றி, ராஜயோகத்தை தருகின்ற காரணங்களும் காரணிகளும் உங்களுக்கு நிறைய அமைந்திருக்கிறதுன்னு இந்த நேரத்தில் சொல்லி, உங்கள் வாழ்க்கையில் இந்த சோழி பிரசன்ன வாக்கில் துலாம் ராசி சகோதர சகோதரிகளுக்கு வெற்றியும் ராஜயோகமும் மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கிறது என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. இதுபோல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.